Hi friends, it's Sunday vlog. Sunday எடுத்த வீடியோஸ் தான் இது எல்லாமே. எடிட் பண்ணுறதுக்கு வந்து முடியல. ஆக்சுவலாக ஃபீவர் எனக்கு ரொம்ப இப்போ வர ஃபீவர் ரொம்ப ஹெவியாக இருக்குது. லைக் நிற்கக்கூட முடியல, ஒரே குளிர் ஜுரம் மாதிரி இருக்குது. அதனால் எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கிட்ஸ்க்கும் அதே மாதிரி நல்லா கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. கஷாயம் போட்டு கொடுங்க, ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். நான் சண்டே வந்து பிரியாணி தான் செஞ்சிருந்தேன். நான் எப்பவுமே இந்தியா கேட், அது இந்தியா கேட் அந்த பிராண்ட் தான் வாங்குறதுன்னு இல்லை, இந்தியா கேட் வாங்குவோம், இல்லாட்டி லூஸில் இருக்க அரிசி வாங்குவோம். ஆனால் அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ட்ரையாகவும் ரஃப்பாக இருக்கிறதுனால அது யூஸ் பண்ணுறது இல்லை. நம்ம எப்பவுமே அரிசியை வந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி ஊற வைக்கணும். அப்படி நம்ம கழுவாம ஊற வச்சுட்டு லாஸ்ட்டாக கழுவுனா அரிசி உடையும். அப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து அதிகமாக பரவுறது டொமேட்டோ ஃபீவர்னு சொல்லிட்டு வருது. ஆக்சுவலாக அது கிட்ஸுக்கு தான் ரொம்ப வருது. கையில் கை முட்டி, கால் முட்டி, பேக்கில் அண்டு ஃபேஸில் இதில் தான் வரும். என்னோடய சன்னுக்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடியே அது வந்துச்சு. ஆக்சுவலாக ஒரு பாப்பாவுக்கு இருந்தது. அங்கே இவன் கொஞ்சம் விளையாடுறதுனால அது வந்து வ அந்த டிசீஸ் வந்து பரவுச்சு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது காட்டு தீயாட்டம் பரவும் இந்த டிசீஸு. யாருக்காச்சும் இருந்தால் ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டாம், மற்ற கிட்ஸுக்கும் எஃபெக்ட் ஆகும். பிரியாணிக்கு எப்பவுமே வெங்காயம் நம்ம நீட் நீட்டாக தான் அரிவோம். குவான்டிட்டி அதிகம் தான். நான் எப்பவுமே ஒரு த்ரீ வெங்காயம், த்ரீ ஆனியன் போடுவேன். சாதாரணமாகவே நான் தக்காளி கொஞ்சம் நிறைய தான் யூஸ் பண்ணுவேன் எல்லா ஃபுட்டுக்குமே. பிரியாணிக்கு வந்து ஒரு ஃபோர் ஃபோர் டொமேட்டோ கிட்டே யூஸ் பண்ணுவேன். தக்காளி தொக்காக இருந்தாலும் ஃபோர் ஃபைவ் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் கரெக்டாக அந்த கிரேவி மாதிரி வந்தால் தான் எனக்கு அது நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். ஸோ நான் அந்த மாதிரி ஆட் பண்ணுவேன். சில்லி வந்து நான் சில்லி மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா வந்து எங்களுக்கு அந்த ஹீட் அது ஒத்துக்காது எனக்கு. ஸோ நான் சில்லி ரொம்ப யூஸ் பண்ணுவேன். இப்போ வீடியோக்காக தான் நான் ஒரு த்ரீ சில்லியே போடுவேன், இல்லாட்டினா one or one and half தான் போடுவேனே. காரத்தை நம் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு த்ரீ ஃபோர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல் ஆயில் விட்டுட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணு தான் நான் போடுவேன். ஏன்னா நான் கரம் மசாலா பொடி நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். நான் அதை யூஸ் பண்ணுறதுனால இது மட்டும் இந்த பட்டைக்காக தான் நான் ஃபஸ்ட்டு அதை போட்டு தாளிக்கிறது. ஏன்னா எல்லாமே நான் அதில் மிக்ஸ் பண்ணுறதுனால எனக்கு அவ்வளோவா தேவைப்படாது. பட்டை, ரெண்டு கிராம்பு, அந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் தான் நான் யூஸ் பண்ணுவேன். வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் ஆல்ரெடி நீட் நீட்டாக கட் பண்ணியிருந்தோம்னா அது கொஞ்சம் கொத்து கொத்தாக இருக்கணும். நம்ம கையில் அப்படி நல்லா உதிர்த்து போட்டுக்கணும்.
அன்றைக்கி நான் பிரியாணி மட்டும்தான் செஞ்சுருந்தேன், வேறு எதுவும் கிரேவி எதுவுமே நான் செய்யலை. ரைத்தாவும் எக் அவிக்கலான்ற ஐடியாவில் தான் இருந்தேன். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் ஆயிடணும். டிரான்ஸ்பரண்ட் கலரில் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சிக்கனை சேர்க்கணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். குவான்டிட்டி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கொஞ்சமாக செய்ய போகிறோம்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறைய அதிகமான குவான்டிட்டி கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ளேவர் நல்லா பிடிக்குன்றவங்க இன்னும் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். அது நல்லா டிரான்ஸ்பரண்ட் கலரில் வந்ததுக்கப்புறம் சிக்கன் சேர்க்கலாம். இந்த ஜார் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஆர்டர் பண்ணும்போது எப்படி இருக்குமோன்னு தெரியலேன்னு தான் யோசிச்சு வாங்கினேன். ரிவ்யூஸ் பார்த்தா ஒரு டூ ஆர் த்ரீ மெம்பர்ஸ்க்கு வந்து உடஞ்சி வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் எனக்கு நல்லா வந்துருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஷாப்பில் வாங்கும்போது த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. டூ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினேன். ஃபைவ் not five இது சம்திங் கலர் இருந்துச்சு. ஒயிட் இன்னும் இதுலேயே ஒயிட் அவைலபிளாக இருந்தது. அது இன்னும் ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் நைன்ட்டி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம ஆக்சுவலாக எனக்கு டொமேட்டோ முன்னாடி சேர்த்து செய்ய செய்யணும்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நான் வந்து டொமேட்டோ ஆட் பண்ணியிருந்தேன். நான் ஆஸ் யூஷுவல் எப்போயுமே ஆனியன் போட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் நான் சிக்கன் தான் போடுவேன். இது அவங்க எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னனால இந்த டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். தக்காளி நல்லா ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லா சிக்கனுமே ஆட் பண்ணிட்டேன். எதுவும் கிரேவி எதுவும் செய்யலை. எனக்கு கொஞ்சம் வெளில போகிற வேலை இருந்தனால எதுவும் கிரேவி வந்து செய்யலை. இந்த பிரியாணி கொஞ்சம் நிறைய இருந்தது, உங்களுக்கு எக்ஸஸாக தான் இருந்துச்சு. இந்த கரம் மசாலா வந்து இதுதான் கரம் மசாலா பாக்ஸ் ஆக்சுவலாக வேறு அதே பாக்ஸில் போட்டுருக்காங்க. அதனால தான் நான் ஸ்டார்டிங் இந்த கரம் மசாலா சேர்க்கணுன்றதுனால நான் அதில் வந்து பட்டை லவங்கம் எதுவும் செய்ய போடல. எப்பவுமே பிரியாணி பவுட்ரு தான் நாங்கள், அது வேண்டாம், சிக்கன் வாங்கும்போதே பிரியாணி பவுட்ரு வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணிப்போம் ஒரு டூ ஸ்பூனு. அரிசி நல்லா வாஷ் பண்ணி அப்படியே சைட் பை சைட் கிச்சனையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். சண்டேனாலே எங்கேருந்து அந்த ஒர்க்கு, டெய்லி செய்கிற ஒர்க் தான், ஆனால் எங்கேருந்து தான் அவ்வளோ ஒர்க் வரும்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் எக்ஸஸாக இருக்க மாதிரியே தான் இருக்கும். அரிசி வந்து தண்ணி மட்டும் வடிகட்டி அப்படியே போடணும். ஏன்னா ஆல்ரெடி நான் அலசிட்டேன். ஏன்னா ஊற வச்சதுக்கப்புறம் அலசினா அந்த அரிசிலாம் கொஞ்சம் உடையும். வாட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்பேன். நிறைய பேர் ஒரு டம்ளருக்கு ஒரு தண்ணி வைக்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரி செய்யல. ஒரு கையில் வீடியோ எடுத்து ஒரு கையில் செஞ்சால் தண்ணியில் கொஞ்சம் வந்து கீழே ஊற்றிடுச்சு. பிரியாணி அரிசி கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி ஒரு டம்ளருக்கு நான் ரெண்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்பேன். நான் ரெண்டு டம்ளர் போட்டோம்னா நாலு டம்ளர் தண்ணி வச்சுருந்தேன். புதினா வந்து போட்டால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நான் எப்பவுமே கடைசியாக தான் புதினா போடுவேன். ரொம்ப வந்துங்கிச்சுன்னா அது அப்படியே ஒரு மாதிரி அந்த இலை வந்து நல்லா கொழ ஒன்றுமே கண்ணுக்கே தெரியாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி போட்டோன்னா நமக்கு வந்து பிரியாணி சாப்பிட்டோம் நல்லா அது தெரியும், நல்லா ஃப்ளேவர் நல்லா வரும். ஓப்பன் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் ரைஸ் ஆஃப் ஆஃப் இது வந்துருந்துச்சு. அந்த டைமில் நம்ம ரொம்ப போட்டு கலக்கக்கூடாது, சைடில் மட்டும் எடுத்து அப்படியே மேலே போடணும். போட்டுட்டு திருப்பி கொஞ்சம் தம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வேகும். கொஞ்சம் ரஃப்பாக செய்ய மாட்டேன், கொஞ்சம் சாஃப்டாக செய்வேன். அந்த மாதிரி சைட் பை சைடு பாத்திரத்தையும் விளக்கி வச்சுருந்தேன். நிறைய பாத்திரம் இருந்துச்சு. அப்புறம் எடுத்து பார்த்தா நல்லா மலர்ந்துருந்துச்சு. அப்புறம் ரைத்தா தான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஆனியனும் புதினா கொத்தமல்லியும் நான் போட்டு சில்லி போட்டு நான் செய்வேன். எனக்கு வந்து ரைத்தா தான் செஞ்சுருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக்.